Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதுவும் 1 கிராம் ஃபார்மிங் கோல்டில். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சுந்தரி மாடல். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 24 இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 750. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான முல்லப்பூ மாடல். இதில் வந்து முதல்ல வந்து சின்ன சைஸ் வந்துருந்துச்சு. அதோட ப்ரைஸ் வந்து 650 வந்துருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இதுவுமே 24 இன்ச் சைஸ் தான். இது வந்து 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. இதில் இருக்க எல்லா செயினுமே வந்து 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு lotus model, oval shape model. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 680. இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு cutting model, box type model. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650. இந்த மாடல் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க எல்லா சைஸுமே வந்து 24 இன்ச் சைஸு. அடுத்து பார்த்திங்கன்னா லோட்டஸ்லேயே நல்லா பெரிய சைஸ் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா முறுக்கு செயின் மாடல். இது நிறைய பேர் கேட்டிருந்த மாடல். நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு. இது வந்து 5 பவுன் திக்னஸ் இருக்கும். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.